பூச்சி புழுவும் பூச்சி பொட்டும் இவ்விரு தொடர்மொழிகளும் ஒரே பொருளை தருமா? பூட்டாங்கயிறும் காராபூந்தியும் என்ன விளக்கம் தருகின்றன? பூ பெய்தல் என்பதும் பூ பெய்துதல் என்பதும் ஒரே பொருளை தரும் தொடர்மொழிகள்தாமா? புலவர் மா நன்னன் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை கேட்டறிவோமா?
பூச்சிப் புழுவும் பூச்சிப் பொட்டும் இவ்விரு தொடர்மொழிகளும் நாட்டகத்தே பூச்சிப்புழு பூச்சிப் பொட்டு என்று வழங்கப்படுகின்றன. இவை இரட்டைகளாகவே ஆளப்படுகின்றன. அவள் வயிற்றில் ஒரு பூச்சி புழு வைக்கப்படவே இல்லை. வழியில் பூச்சி பொட்டு ஏதேனும் இருக்கும், பார்த்து போ என்பனவற்றை நாம் எண்ணி பார்க்கலாம். பூச்சிப்புழு என்பன தீங்கற்றனவும் நன்மை விளைப்பனவுமாக உள்ளவற்றை குறிக்கும். பூச்சி பொட்டு என்பன நஞ்சுள்ளனவும் தீங்கு விளைப்பனவும் ஆக உள்ளவற்றை குறிக்கும். பொட்டுப்பூச்சி என்னும் வழக்கும் உண்டு. பொட்டு என்பது மிக நுண்ணிய உயிரினம். ஈர்க்கின் முனையால் தொட்டு வைக்கப்பட்ட பொட்டு போல் சிறிய சிறியதாதலின் அது பொட்டு எனப்பட்டது போலும் என்று விளக்குகிறார் புலவர் மா நன்னன் அவர்கள். பூட்டாங்கயிறும் காராபூந்தியும் இவ்விரு தொடர்மொழிகளிலும் அமைந்துள்ள முரண் சுவையை காண்க என்று நம்மை சிந்திக்க தூண்டுகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். கொடிய நச்சுப்பாம்பை நல்ல பாம்பு என்பது போலவும், கருப்பு ஆட்டை வெள்ளாடு என்பது போலவும், இங்கு பூட்டும் கயிற்றை பூட்டாங்கயிறு என்றும் காரபூந்தியை காராபூந்தி என்றும் கூறிக்கொண்டிருக்கிறோம். இம்முரணும் ஒரு சுவைதானே. மாட்டை நுகத்தடியில் பூட்ட உதவும் கயிறே பூட்டாங்கயிறு எனப்படுகிறது. இனிப்பு பூந்தி அன்றி காரா பூந்தியே காரபூந்தியே காராபூந்தி எனப்படுகிறது. பூப்பெய்தல், பூப்பெய்துதல். பூப்பெய்தல் என்றால் பூவை மழை பெய்தல் போல் சொரிதல் என்று பொருள். பூப்பெய்துதல் எனில் பூப்பு எய்துதல், பெண் பூப்பை எய்திவிட்டாள், பூப்பு பருவத்தை எய்திவிட்டாள் என்பது பொருள். எய்தல் அம்பு எய்தல், எய்துதல் அடைதல் என்று பொருள்படும் என்று அருமையாக விளக்குகிறார்கள் புலவர் மா Nannan அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் தொடர்மொழிகளுக்கும் அருமையான சுவையான விளக்கங்கள் தந்து நம்மையும் தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?